என் வீட்டுக்கார உலகத்துல என் அப்பா விட எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒன்று இந்த ஆளை செய்யணும். ஏன்னா பாவம் தெரியாம தாலி கட்டி விட்டாரு. இவருக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னா மயிலஸ்ல நிற்கணும். அடிக்கடி லேடிஸ் எல்லாம் லேடி வீட்டை விட்டு வெளில வர முடியாது. ஏதாவது சொல்லுவாங்க சொந்தக்கார அப்புறம், என்ன உன் பொண்டாட்டி சுத்துது, எங்கெங்கேயோ போகுதுமானுவோம். இப்போ சொல்றான் அதே சொந்தக்காரன், பொண்டாட்டின்னு அமைஞ்சா உன் பொண்டாட்டி மாதிரி அமையணும், ஏன் உனக்கு பொண்டாட்டி அமையணும். இந்த வியாபாரத்துல பதினோரு வருஷம் என்னோட நேரத்தை கொடுத்துருக்கேங்க. என் லீடர் என்ன சொன்னாங்களோ அதை கேட்டிருக்கேங்க. மைலஸோட வியாபாரத்துல ஒரு கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கேங்க. எந்த ஊர்ல பொழைக்க போனோமோ ஹோட்டல்ல வேலை செய்யறதுக்காண்டி என்னை கல்யாணம் பண்ணி அந்த ஊருக்கு அழைச்சிட்டு போனாரு. முந்நூறு ரூபா வாடகை வீடு, கமிட்மெண்ட். ஒரு குடி போற வீட்டுல என்ன என்னைய புருஷன் வாணி கூப்பிடல, என் பையனை கூப்பிட்டாங்க. அந்த வழி என் வீட்டுக்கார்ட்ட சேலஞ்சா சொல்லிட்டு வந்தேன். இந்த ரெண்டு வருஷத்துல அப்பா நம்ம சொந்த வீடு வாங்கணும் போன அன்னைக்கு சொன்னேன். அன்னைக்கு சொன்னதை இப்போ ஒரு கார்த்திகை மாதம் என் புருஷன் பேரில் எண்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்துருக்கேன். அதை விட எந்த ஊருக்கு ஹோட்டலுக்கு வேலைக்குன்னு போனாரோ பஸ் ஏறி அதே ஹோட்டலை சொந்தமா வச்சு கொடுத்து அதே ஹோட்டலை வாங்கி கொடுத்துருக்கோம். மைலேஜோட பவர். ஒரு அரசியல்வாதி கல்யாணம் மாதிரி என் பிள்ளைக்கு நடந்துச்சு, ஆம்பளை பிள்ளை நடந்தது. அதிகபட்சம் இருபத்தஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி வரவேற்பு மட்டும் நடத்தி காமிச்சேன் என் ஊர்ல. அன்னைக்கு தாங்க நான் அன்னைக்கு தான் என் ஊர்ல என் கடையில எங்க வீட்டுக்காரர் கடையில போய் கை கொடுத்தாங்களாம், என்னங்க செய்யறாங்க உங்க பொண்டாட்டி அப்படின்னு. எங்க வீட்டுக்காரர் வரவேற்பு அன்னைக்கு அழுதாருங்க, ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டாரு. நான் கேட்டேன், எது குறைக்கிற வச்சுட்டேனா, ஏன் அழுகுற, நல்லா தானே போயிட்டு இருக்கு, இல்லை நம்ம இந்த மாதிரி இல்லைன்னு அழுகுறியா, அறுபதாவது கல்யாணம் நல்லா பண்ணுவியான்னு. என் வீட்டுக்காரர்.